ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீரமாறன் சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம விஜய் வந்து ரொம்ப ஆட்டம் போட்டுட்ருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ராமச்சந்திரன், டே மாறா பிரச்சனை பண்ண வேணாம், நம்ம லாயரை வர சொல்லலாம் அப்படின்னுட்டு அவங்க லாயருக்கு வந்து ஃபோன் போட்டு வர சொல்கிறாங்க. அவரும் நம்ம ஆஃபீஸர்ஸ் கிட்ட இருந்து அந்த ஃபைல் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாங்கி படிக்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள் சார், எல்லா சொத்துமே வந்து விஜயோட பேரில் தான் இருக்குது. அதனால் நீங்கள் இனிமேல் இந்த வீட்டில் இருக்க முடியாது. இந்த சொத்து எல்லாத்துக்கும் சொந்தக்காரி விஜய் தான். அதனால் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் போகிறத விட தவிர்த்து வேற எந்த வழியுமே இல்லை அப்படின்னு போதும் குடும்பமே அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகிறாங்க. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, எங்கள் அண்ணன் பார்த்து பார்த்து சம்பாதிச்சதை எங்கேயோ கிடந்தவ ஃபோர்ஜரி பண்ணி இந்த சொத்தெல்லாம் எழுதுவா, அவளுக்கு நாங்கள் கொடுத்துட்டு போகணுமா அப்படின்னு வள்ளி வந்து சத்தம் போட்டதும் வள்ளி கொஞ்சம் அமைதியாரு அப்படின்னு ராமச்சந்திரன் சொல்கிறாங்க. முடியாதுப்பா, நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னதும் இங்கே பாருங்க மச்சான், சட்டை போட்டுன்னு உடுப்பு மூட்டையெல்லாம் கட்டிட்டு வெளியில் போங்க, நான் வீடெல்லாம் கழுவணும், இல்லை அவ்வளோதான், நாங்கள் பெரிய பெரிய ஆஃபீஸர்ஸ் போலீஸ் எல்லாம் வர வைப்போம் அப்படின்னு போதும் உடனே எல்லாரும் பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போ ராமச்சந்திரன் மாறா வேணாம் வா கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா நேரா அவங்க அவங்க லக்கேஜெல்லாம் வந்து பேக் பண்ணிட்டு நேராக வெளியில் வராங்க. இங்கே பார்த்தோன்னா விஜய் வந்து ரொம்ப ஹாப்பியாக அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ராமச்சந்திரன் வெளியில் வந்து, சார் திடீர்னு வெளியில் போக சொன்னால் நாங்கள் எங்கே தான் சார் போகிறது, இன்னைக்கு ஒரு நாள் ஆச்சு எங்களுக்கு டைம் கொடுக்கலாம்ல அப்படின்னு போதும் உடனே அந்த ஆஃபீஸர்ஸ், ஏமா நீ என்ன சொல்கிற, இன்னைக்கு மட்டும் ஒரு நாள் டைம் கொடுப்போமா அப்படின்னு போது, சார் இவங்க ஏதோ தில்லாலங்கடி வேலை பார்த்து என்னையே விரட்டி அடிச்சிடுவாங்க, இந்த சொத்தை எனக்கு கிடைக்க விடாமல் பண்ணிடுவாங்க, அதெல்லாம் முடியாது சார், இன்னைக்கு இப்போவே உடனே வீட்டை விட்டு கிளம்பியே ஆகணும் அப்படின்னதும் உடனே நம்ம மாறினால என்ன பண்ணுறதுனே புரியல. ஏய் இங்கே பாருடி, ஃபோர்ஜரி பண்ணி எங்கள் அப்பாவை ஏமாற்றி முழு சொத்தையும் எழுதி வாங்கிட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து செம்ம டென்ஷனில் கத்துறாங்க. ஏய் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, எனக்கு நிறைய வேலை கிடக்கு, எல்லாரும் கிளம்புங்க கிளம்புங்க அப்படின்னு போதும் எல்லாருமே ரொம்ப சோகமாக நேராக லக்கேஜ்லாம் எடுத்துட்டு வீட்டை விட்டு வெளியில் வராங்க. அங்கே பார்த்தோம்னா என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, போங்க, எங்கேயாச்சும் தெருவில் போய் பிச்சை ஆச்சும் எடுத்து பொழைச்சிக்கோங்க, ஏன்னா அதை விட்டால் வேற வழியே இல்லைல்ல உங்களுக்கு அப்படின்னு போதும் உடனே மாறன் வந்து செம்மையாக முறைக்கிறாங்க நம்ம வீராவை. அங்கே பார்த்தோம்னா அப்படின்னு பார்த்து நம்ம விஜயோட ஆளை ஓடி வராங்க.
அப்படின்னு வந்து மச்சான் என்னாச்சு மச்சான், என்ன பிரச்சனை அப்படின்னு போது பாருங்க மச்சான், உங்க பொண்டாட்டி ஃபோர்ஜரி பண்ணி எங்க அப்பாவை ஏமாத்தி முழு சொத்தை சொத்தையும் எழுதி எடுத்துட்டு இப்போ எங்களை நடுத்தெருவில் விட்டுட்டா அப்படின்னு போது விஜி குட்டி ஏண்டா இப்படி எல்லாம் பண்ண, நமக்குன்னு ஒரு வீடு இருக்கு, வாடா அங்க போகலாம் அப்படின்னு போது டேய் எல்லாம் உன்னால தானே அவ்வளோ பிரச்சனைகள், ஒழுங்கு மரியாதையா நீ இங்கிருந்து போயிடு, இல்லையா உன்னை போலீஸ்ல புடிச்சு கொடுத்துருவான் அப்படின்னு போது விஜி அப்படியெல்லாம் பேசாத விஜி, உன்னை நான் எப்படியெல்லாம் காதலிக்கிறேன்னு தெரியுமா, நீ என்னன்னா எப்படி பேசிட்டு இருக்கியே விஜி, இங்க பாரு அப்படின்னா உனக்கு இந்த வீடு சொந்தம்னா நான் உன் புருஷன் தானே, நானும் இந்த வீட்லயே உன் கூடவே தான் இருப்பேன் அப்படின்னு போதும் இங்க பாரு தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்காம இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு சத்தம் போட்டதும் உடனே அந்த இடத்துல வள்ளி வந்து இங்க பாரு தம்பி, இவளை நான் ஒரு பொம்பளைன்னு இவளை லவ் பண்ற பாரு, உன்னை செருப்பாலேயே அடிக்கணும் அப்படின்னு போதும் அப்படிலாம் சொல்லாதீங்க வள்ளியம்மா, அவ ஆயிரம் தான் இருந்தாலும் என் பொண்டாட்டிங்கிற மாதிரி அந்த ஆள் ஒரு பக்கம் அந்த இடத்துல புலம்பிட்டு இருக்கான். ஸோ எப்படியோ நம்ம மாறன் எல்லாருமே வீட்டை விட்டு வெளியில வந்துடுறாங்க. ஸோ அப்போ விஜி வந்து காலை போட்டுட்டு காலுக்கு மேலே காலை போட்டுட்டு அந்த இடத்துல கெத்தா இருந்துட்டு இருக்காங்க. அவளை பார்த்தாலே பத்தி எரியுதுப்பா அப்படின்னு போதும் டேய் எப்பவுமே நியாயம் நேர்மை தான் ஜெயிக்கும்டா, எத்தனை நாளைக்கு இவளோட ஆட்டம் எல்லாம் அடங் ஆடப்போகுதுன்னு பார்க்கலாம், இங்க பாரு நம்ம பக்கம் நேர்மையும் நியாயமும் இருக்கு, கண்டிப்பா நம்ம சொத்து நம்ம கைக்கே வரும், ஒரு உழைப்புமே இல்லாம இப்படி ஃபோர்ஜரி பண்ண இவளுக்கு இவ்வளோ திமிருன்னா கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து சம்பாதிச்சு நமக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும், இங்க பாரு நம்பிக்கையா இருங்க அப்படின்னு சொல்லி ராமச்சந்திரன் அந்த இடத்துல எல்லாருக்கும் தைரியம் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணன் உங்க உனக்கு தான் நாங்க எல்லாரும் தைரியம் சொல்லணும், ஆனா நீ என்னன்னா இங்க எல்லாருக்கும் தைரியம் சொல்ற பாரு, உண்மையிலேயே நீ பெரிய ஆள் தான் அப்படின்னு போதும் இங்க பாரு வள்ளி, இதெல்லாம் நான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்து, என் அம்மா அப்பா சொத்தோ கிடையாது, அதனால எனக்கு தெரியும் எப்பவுமே அந்த கடவுள் கஷ் கஷ்டத்தை தந்தாலும் கண்டிப்பா கைவிட மாட்டான், ஆனா இந்த மாதிரி பொம்பளைக்கு கண்டிப்பா கஷ்டத்தையும் தோல்வியும் தான் கொடுப்பான் அப்படின்னு போதும் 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 வீர வசனம் எல்லாம் பேசினது போதும், ஒழுங்கா இங்கிருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல நம்ம வீரா வீரா வந்து ஏற்கனவே அந்த கங்காங்கிற ஆத்மாக்கு ஹெல்ப் பண்ணினாங்க இல்லையா, உடனே கங்கா என்ன பண்றாங்கன்னா நம்ம வீரா உடம்புக்குள்ள புகுந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து விஜய் கழுத்தை வந்து பிடிச்சதும் ஆஃபீஸர்ஸ் லாயர்லாம் நிக்காங்க. ஏம்மா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம மாற ராமச்சந்திரன்லாம் வீரா கையை பிடிச்சு தடுத்து நிறுத்துறாங்க. ஆனா நம்ம வீரா வந்து விஜயோட கழுத்தை விடுற மாதிரி இல்ல, இங்க பாரு பிரச்சனை ஆயிடும், விடுமா வீரா அப்படின்னு போதும் உண்மையை சொல்லுடி, இந்த சொத்தை ஃபோர்ஜரி பண்ணி மாமாவை ஏமாத்தி தானே நீ வாங்கின, உண்மையை சொல்லுடி அப்படின்னு போது சார் பாத்தீங்களா உங்க கண்ணு முன்னாடியே என்ன இப்படி பண்ண வாரா, என்ன சார் பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு போது இருமா போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னுட்டு அந்த ஆஃபீஸர்ஸ் போலீஸ்க்கு வந்து இன்ஃபார்ம் பண்றாங்க. அங்க பார்த்தோம்னா போலீஸும் வந்துடுறாங்க. அப்போ நம்ம வீராவை வந்து ஒரு வழியா இழுத்து எடுத்துடுறாங்க மாறன். அப்ப மாறன் புரிஞ்சுக்கிறாங்க வீராவுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு. அப்ப மாறன் கிட்ட மட்டும் நம்ம கங்கா வந்து சொல்றாங்க, இப்போ நான் உங்க பொண்டாட்டியா இல்ல மாறன், நான் கங்கா வந்திருக்கா அப்படின்னு போது கங்கா நீங்க எப்படிங்க அப்படின்னு போது உங்க பொண்டாட்டி எனக்கு எவ்வளவு பெரிய உதவி பண்ணியிருக்காங்க, அவங்க படுற கஷ்டத்தெல்லாம் பார்த்துட்டு எப்படி என்னால சும்மா இருக்க முடியும், இந்த கஷ்ட காலகட்டத்திலையாச்சும் நான் உங்களுக்கு உதவி பண்ண வேணாமா, அதனாலதான் நான் இவளுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படின்னு போது மாறன் அமைதியாயிடுறாங்க. டே வீராவை புடிடா அப்படின்னு வள்ளி சொல்லும் போது அத்தை இனி எல்லாம் நமக்கு தான் சாதகமா அமையும், அதனால எல்லாரும் கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னதும் உடனே விஜய் வந்து போலீஸ் வந்ததும் சார் பாருங்க சார் அப்படின்னுட்டு இருந்தவங்க உடனே கங்கா என்ன பண்றாங்கன்னா விஜயோட உடம்புக்குள்ள போயிடுறாங்க. அப்படின்னு பார்த்து டாக்குமெண்ட்லாம் ஆஃபீஸர்ஸ் கிட்ட வாங்கி, சார் மன்னிச்சிடுங்க சார், இது என்னோட மாமா ஃபேமிலி, என் மாமாவை ஏமாற்றி ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த சொத்து எல்லாத்தையுமே நான் எழுதி வாங்கினேன், நான் பண்ணது எல்லாம் தப்பு தான் சார், என்னை கைது பண்ணுங்க சார், கைது பண்ணுங்க அப்படின்னு போது என்னடா இவளுக்கு பைத்தியம் கிட்டையும் பிடிச்சிருக்கா இப்படி பேசிட்டு இருக்கா, அத்தை பொறுத்திருந்து பார்த்தா அப்படின்னு போது ஏமா இப்படி கேவலம் ஒரு பெரிய குடும்பத்தை ஏமாத்தி சொத்தை எழுதி எங்களோட டைமையும் வேஸ்ட் பண்ணது இல்லாம இப்படி உண்மையை போட்டு உடைக்கிறியே, என்ன பொம்பளை மானி அப்படின்னு ஆஃபீஸர் சொன்னதும் சார் ஆமா சார் நான் ஃபோர்ஜரி பண்ணி தான் இந்த சொத்தெல்லாம் எழுதுனேன் அப்படின்னதும் உடனே கங்கா சொல்லிட்டு அங்க அந்த இடத்துல இருந்தே கிளம்பிடுறாங்க. அங்க பார்த்தோம்னா விஜய் வந்து அப்பதான் சுய நினைவுக்கு வராங்க. சார் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, இந்த வீரா என் கழுத்தை பிடிச்சி என் கதையை முடிக்க வாரா, இவளை கைது பண்ணுங்க அப்படின்னு போது என்னது அந்த பொண்ணை கைது பண்ணவா, இப்படி பெரிய மனுஷனை ஏமாத்தி அவர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சொத்தை வந்து எழுதி வாங்கினதும் இல்லாம அவங்களை நீ கைது பண்ண சொல்றியா, இங்க பாரு உன் வாயாலேயே நீ உண்மையை சொல்லியிருக்க, கிளம்பு ஸ்டேஷனுக்கு அப்படின்னு போது சார் என்ன பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. உடனே ஆஃபீஸர்ஸ் என்னம்மா பின்ன நீ ஏன் இப்படி ஃபோர்ஜரி பண்ணி எழுதிட்டு உண்மையை ஒத்துக்கொண்டுட்டல அப்படின்னு போது இரு விஜய் குழம்பாமா அப்படின்னுட்டு உடனே மாறா அதை வீடியோ எடுத்திருப்பாங்க. அந்த வீடியோ வந்து காமிக்கிறாங்க. அம்மா நான் எப்பமா இதெல்லாம் சொன்னேன், ஏண்டி உனக்கு நான் பைத்தியம் பிடிச்சிருக்காடி, நீ தாண்டி உன் வாயால சொன்ன அப்படின்னு போதும் இல்லம்மா நான் சொல்லல அப்படின்னு விஜய் ஒருபடியா நின்றுட்டு இருக்காங்க. போதும் இங்க பாரு எல்லாரும் டைமையும் வேஸ்ட் பண்ணிட்டு இப்ப நடிக்கிறியா, கிளம்புமா ஸ்டேஷனுக்கு அப்படின்னு போதும் ஆமா சார் கைது பண்ணுங்க அப்படின்னதும் விஜய்க்கு ஒரு ஆட்டை என்ன பண்றேன்னே புரியல, நாம தான் இப்படி பேச இல்லையே அப்படின்னு ஒரு குழப்பத்திலேயே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த எபிசோட் முடிஞ்சிருது. ஸோ வாங்க என்ன மாதிரிக்கு இந்த கதைக்களத்தை கொண்டு போவாங்க.